யாருடைய உள்ளத்திலே அறிவு இல்ம் கொடுக்கப்படுகிறதோ அந்த இல்ம் இருந்தால் அவர் எப்படி முதலாவது செயல்படுவார் என்றால் அந்த இல்ம் அவரை இதயத்திலே ஒரு தாக்கத்தை என்ன செய்யும், ஏற்படுத்தும். அந்த ஏற்படுத்துவதன் மூலம் அவருடைய அந்த அதாவது மனம் அடைகின்ற அந்த சந்தோஷத்தின் காரணமாக கண்ணீருடன் சுஜூதிலே விழுவார் என அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா இஸ்ரா 107வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். இங்க எப்படி அல்லாஹ் தாலா சொல்றான்னா, ஈமான் கொண்டவர்கள் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லாமல் இல்ம் கொடுக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்றான். அறிவு கொடுக்கப்பட்டவர்கள் இந்த மாதிரி சுஜூதிலே விழுந்து கண்ணீர் வடிப்பார்கள் என்று அல்லாஹ் தாலா இங்கே சொல்லி காட்டுகிறான். இந்த இடத்தில் சில விஷயங்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை அடிப்படையாக வைத்து நான் பின்னால சில விஷயங்களை தொகுத்து சொல்லுவேன். முதலாவது நாங்கள் முதலாவது தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த ஈமானிய, அதாவது ஈமானிய சிந்தனைகள் என்கின்ற தலைப்பிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான முதல் அம்சம் என்ன தெரியுமா? இல்ம் இருக்கிறதே, இந்த இல்ம் மிக முக்கியமானது எமது ஈமானுடைய அதிகரிப்புக்கும் குறைவுக்கும். எமது ஈமானுடைய அதிகரிப்புக்கும் குறைவுக்கும் இல்ம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு அம்சம். அறிவு என்பது மிக மிக முக்கியமான அம்சம். இந்த அறிவு என்பது எந்த அறிவை குறிக்கிறது என்று முதலாவது நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அறிவு என்பது அல்லாஹு தாலா இன்னல்லதீன ஊத்துல் இல்ம, இதற்கு முன்னால் அறிவு கொடுக்கப்பட்டவர்கள் அவர்களுக்கு வேத வசனம் ஓதி காண்பிக்கப்பட்டால் சுஜூதிலே விழுவார்கள் அப்படி என்று சொன்னால் இது எதை குறிக்கிறது என்பதை நம்ம என்ன செய்யணும், முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம், உலகத்திலேயே மிகப்பெரிய துறைகளிலெல்லாம் மிகப்பெரிய ஆய்வாளர்களாக அறிவாளிகளாக உலகத் துறைகளெல்லாம் எங்கெல்லாம் இருக்கக்கூடியவர்களில் ஒரு கணிசமானவர்கள் அல்லது ஒரு அதிகமானவர்கள் வேதத்தையே அலட்சியம் செய்யக்கூடியவர்களாக இருப்பவர்களாக நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இஸ்லாத்திற்கு வெளியே இருந்தாலும் சரி, இஸ்லாத்துக்கு உள்ளேயாக இருந்தாலும் சரி, அவங்க ஒவ்வொரு துறையிலையும் வளர்ந்திருப்பார்கள். வானவியல் துறையில ஒரு சிலர் வளர்ந்திருப்பார்கள், விஞ்ஞான துறையில ஒரு சிலர் வளர்ந்திருப்பார்கள், அதுபோல மருத்துவ துறையில் ஒரு மருத்துவ விஞ்ஞானத்தில் ஒரு சிலர் வளர்ந்திருப்பார்கள், இன்னும் உள்ள விவசாய அதாவது இந்த தாவரவியல் துறையில் ஒரு சிலர் வளர்ந்திருப்பாங்க. நல்லா படிச்சிருப்பாங்க. குர்ஆன் எதையெல்லாம் சிந்திக்க சொல்கிறதோ, எதையெல்லாம் ஆய்வு செய்ய சொல்லுகிறதோ, எதெல்லாம் படிக்க சொல்கிறதோ அதையெல்லாம் படித்திருப்பார்கள், விளங்கி இருப்பார்கள். ஆனால் இந்த குர்ஆன் வசனங்கள் ஓதி காண்பிக்கப்படுற நேரத்தில் அழுவதும் சுஜூத்ல விடுறதையும் விடுங்க, சின்ன மாற்றம் கூட அவர்கள் என்ன செய்யாது, ஏற்படாது. இவ்வளவு படிக்கிறாங்க, ஆனா ஒரு சின்ன மாற்றத்தை கூட என்ன செய்ய முடியாது, உணர முடியாது. மாற்றம் உணர முடியாத ஒரு புறத்துல வைங்க, புறக்கணிக்கவும் செய்கிறார்கள், புறக்கணிக்கவும் செய்கிறார்கள். எனவே அல்லாஹ் இந்த இடத்துல இல்ம் என்று சொல்வது முதலாவது என்ன தெரியுமா? இந்த உலகத்திலே நாம் வாழுகிற ஒரு மனிதனுடைய முதலாவது அறிவு தெரியுமா? எந்த விஷயத்தை எடுத்தாலும் எதனால் இது உண்டானது என்பதுதான் முதலாவது சிறந்த ஒரு அறிவு. உலகத்தில் எதை எடுத்தாலும் ஏன் இது நடந்தது, அதானே அறிவுல முதலாவது. ஏன் இது நடந்தது, எப்படி இது நடந்தது என்பதை ஒருவன் யோசிப்பதுதான் அறிவுல முதலாவது. இந்த உலகத்துல நான் பிறந்து, நான் வளர்ந்து, நான் வாழ்ந்து, நான் மரணிக்கிறேன், நான் எப்படி உருவாகினேன், என்னை சூழ உள்ளவர்கள் எப்படி உருவாகினார்கள், இந்த வாழ்க்கை முறை யார் அமைத்தது, எப்படி அமைக்கப்பட்டது, ஏன் அமைக்கப்பட்டது என்பதை யோசிக்காம அதோட கிளை அம்சங்களை மட்டும் யோசிக்கிறவன் உண்மையிலே அறிவாளி அல்ல. முதலாவது புரிஞ்சுக்கிறோம். அது கிளை அம்சங்கள் என்ன? இந்த மரம் எப்படி உருவானது, இந்த வானம் எப்படி, வானத்துல வந்து எனது நட்சத்திரம் வந்து இது வந்து எந்த அளவு கெப்பாசிட்டி கொண்டது, எப்படி பவர் கொண்டது, இப்படி ஒருத்தன் யோசிக்கிறான்னு வைங்களே, இப்ப உண்மையிலே முதலாவது அறிவாளி அல்ல. ஏன் முதலாவது அறிவாளி இல்லை தெரியுமா? அவைகளெல்லாம் நீ யோசிப்பதற்கு முன்னால முதலாவது எதை யோசிக்கணும் தெரியுமா? இந்த உலகத்துல நீ பிறந்து வளர்ந்து வாழ்ந்து மடிகிறாயே, இந்த வாழ்க்கை முறைக்கும் உன்னை சூழ இப்படி உருவானவர்களுக்கும் யார் காரணமாக இருக்கிறான், ஏன் இந்த வாழ்க்கை உருவாக்கப்பட்டது, யார் அதை உருவாக்கினான், அவன் எப்படிப்பட்டவன் என்கின்ற அறிவை யோசிக்காம அதுக்கு சூழ உள்ள மற்ற எல்லா விஷயத்தையும் ஒருவன் யோசிக்கிறான் என்றால் அவன் யாரு? உண்மையில் அறிவாளி கிடையாது. உண்மையில அறிவாளி கிடையாது. உண்மையான அறிவாளி ஏன் எது என்று காரணம் கேட்டு அறிந்து கொள்வன் தான் அறிவாளி. ஆனா ஏன் எது என்று கேட்கிறவன் கிளை அம்சங்களுக்கெல்லாம் கேட்கிறான். எது பிரதானமான அம்சமோ அதுக்கு ஒருத்தன் கேட்கலன்னு வைங்களேன், இறைவனுடைய பார்வையில் அவன் முட்டாள், அவன் அறிவாளி கிடையாது. இன்னும் சொல்ல போனால் ஜாஹில், அறியாமையில் உள்ளவன். எல்லாவற்றுக்கும் ஏன் எது என்று கேட்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடியவன் தனது உருவாக்கத்தையும் தனது பிறப்பையும் தனது வாழ்வையும் தனது மடிவையும் ஏன் எதற்கு என்று கேட்காமல் இருக்கிறான் என்று சொன்னால் அவன் மிகப்பெரிய அறியாமையில் இருக்கிறான். எனவே முதலாவது இல்ம புரிந்து கொள்ளணும். ஏன் நான் ஏன் உருவாக்கப்பட்டேன், நான் இதற்கு ஏன் பிறந்தேன், இந்த உலகத்தில் ஏன் பிறந்தேன், என் வாழ்க்கை ஏன் அமைக்கப்பட்டது, யார் உருவாக்கினான் அப்படின்னா என்ன? இறைவனை பற்றிய அறிவு. இறைவனை பற்றிய அறிவு, படைப்பாளனை பற்றிய அறிவு தான் முதலாவது இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய அறிவு. அந்த இல்மு இல்லாமல் உலகத்தில் ஒருவனுக்கு எந்த இல்மு இருந்தாலும் பிரயோஜனம் கிடையாது. ஒன்றில் அந்த இல்மெல்லாம் இறைவன் பக்கம் அவனுக்கு வழிகாட்ட வேண்டும், அந்த இல்மு பிரயோஜனமான அறிவாக இருக்க வேண்டும். அதை பற்றி ஒருவன் யோசிக்காமல் இருக்கிறான் என்று சொன்னால் அதில் எந்த பிரயோஜனம் கிடையாது. அதனால தான் தௌஹீத், இல்மு தௌஹீத் இருக்கிறது, இறைவனை பற்றிய அறிவு. இறைவன் தான் இந்த உலகை உருவாக்கினான். அவன் ஏன் உருவாக்கினான் என்றால் எங்களை சோதிப்பதற்காக உருவாக்கினான். அந்த உருவாக்கத்தின் பின்னால் அந்த சோதனை நாங்கள் சிறந்த முறையில் வாழ்ந்தால் நாளை மறுமை என்று ஒன்று இருக்கிறது, அதில் விசாரணை ஒன்று இருக்கிறது, அதில் நல்லதற்கு சுவர்க்கம் கெட்டதற்கு நரகம் வழங்கப்படும், இதில் யாரும் தப்ப முடியாது என்கின்ற இந்த அறிவு இருக்கிறது. இதுதான் முதல் அறிவு என்பதை நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அறிவு என்பதில் மிக பிரதானமானது ஏன் எதற்கு என்று கேட்டு ஒரு மனிதன் கண்டுபிடிக்கக்கூடிய அந்த பதில்கள் தான் மிக பிரதானமானது. அதுக்கு தான் நம்ம விஞ்ஞானம் என்றோம்.
ஞானம் என்ன அறிவு விளங்கிட்டா? விஞ்ஞானம் அதை உள்ளுக்குள்ளதை நம்ம அறிஞ்சுக்கிறது விஞ்ஞானம். இதுதான் நம்ம விஞ்ஞானம்னு சொல்றோம். ஆனா பிரிச்சு வச்சுட்டான், மெஞ்ஞானம் வேற விஞ்ஞானம் வேறன்னு பிரிச்சுட்டான். விளங்கிட்டா? ஒன்றில் புரிந்துங்களா? விஞ்ஞானத்திலேயே முதல் விஞ்ஞானம் என்ன தெரியுமா? ஒரு நல்ல ஒரு சிந்தனையால் சொல்லக்கூடிய விஷயம். இந்த உலகம் ஏன் படைக்கப்பட்டது, எதற்காக படைக்கப்பட்டது, நான் இந்த உலக செட்டப்ல பிறந்து அதே மாதிரி வாழ்ந்து செல்கிறேனே, இந்த உலகத்துடைய முறைமையில் எனக்கு எந்த மாற்றமும் செய்ய முடியாமல் இருக்கிறதே, இது ஏன் என்ற கேள்விக்கு ஒருவன் பதில் காண்பதற்காக முயற்சி எடுக்கிறானே, அதான் முதலாவது. அதனாலதான் யாருக்கெல்லாம் இஸ்லாம் கிடைத்ததோ, யாருக்கெல்லாம் இஸ்லாம் கிடைத்ததோ, அந்த இஸ்லாத்தை பற்றிய அறிவு கிடைத்ததோ, முதலாவதாக இஸ்லாம். இஸ்லாம் என்றால் என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி தூதர் நம்புறது தான் இஸ்லாம். இதுல முதல் பகுதி என்ன? வணக்கத்துக்குரிய நான் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற அறிவு யாருக்கு கிடைச்சதோ, அதன்படி யார் செயல்படுறாரோ அவர் உலகத்திலே விஞ்ஞான அறிவோடு இந்த உலகத்துடைய எல்லா சிஸ்டத்தையும் அறிந்து கொண்டும் சிலைக்கு வணக்கம் போடுகின்றவனை விட அவன் சிறந்தவன். ஏன் சிறந்த வேண்டாம்? உனது மிகப்பெரிய அறிவு பிரயோஜனம் அளிக்கவில்லை. உலகத்துக்கே நீதி வழங்கக்கூடிய உயர் நீதிபதியாக இருக்கிறாரு, நீதி வழங்கிட்டு வெளியே வந்து சிலைக்கு என்ன செய்யறாரு? வணங்கிட்டு போறாரு. அவரால நீதி வழங்க முடியவில்லை, இதுக்கு வணங்குறது பிழை என்கின்ற நீதி அவரோட உள்ளத்துல என்ன செய்யல, எழவில்லை என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே முதலாவது இல்மை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்கெல்லாம் இந்த உலகம் இதற்குத்தான் படைக்கப்பட்டது, இவன்தான் இதை படைத்தான், இதற்காகத்தான் படைத்தான் என்ற அறிவு கிடைப்பது இருக்கிறது, அதெல்லாம் நீங்க சாதாரணமாக இந்த உலகத்தை நினைச்சிடக்கூடாது. அதெல்லாம் சாதாரண அறிவு. நம்ம இஸ்லாத்துல கிடைத்திருக்கக்கூடிய இந்த ஏகத்த அறிவு சாதாரண அறிவை நீங்க நினைச்சிடக்கூடாது. மிகப்பெரிய அறிவாளிகள், புத்திஜீவிகள் என்றெல்லாம் இந்த உலகத்திலே நம்பக்கூடிய கோடான கோடி மக்களுக்கு அது விளங்கவே இல்லை, அந்த பகுதி விளங்கவே இல்லை. எனவே இல்முல மிக முக்கியமானது இதுதான், இதுதான் மிக முக்கியமானது. அல்லாஹு தாலா சொல்லுகிறான், யாருக்கு இந்த அறிவு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, இல்மு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, இது முக்கியமான அடிப்படையான அறிவு. இதற்கு மேலதிகமாக உங்களுக்கு எந்த அளவுக்கு அறிவு இதனோடு சேர்ந்து அதிகரிக்கிறதோ, இந்த அடிப்படையோடு சேர்ந்து, இந்த அடிப்படை அறிவோடு சேர்ந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு அறிவு அதிகரிக்கிறதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஈமானுடைய அதிகரிப்பும் என்ன செய்யும், ஏற்படும். இந்த அறிவோடு சேர்ந்து, நான் சொன்ன இந்த அடிப்படை அறிவோடு சேர்ந்து, இந்த அறிவோடு சேர்ந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு மற்றவைகளை பற்றி அறிவுகள்லாம் கிடைச்சி கிடைச்சி வளர்ந்துட்டு போறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு என்ன செய்யும், உங்களை ஈமானிலே மிகப்பெரிய ஒரு விருத்தியையும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தும். ஒருவன் படிக்க படிக்க அறிவு தெரிய தெரிய மார்க்கரிய இந்த விஷயத்தில் அவன் புரிந்து கொண்டு இறைவனோட கனெக்ட் ஆகி அந்த அறிவு வளர வளர வளர, இது இல்லாம இல்லை, அந்த கனெக்ட் ஆகி அந்த அறிவு வளர வளர அவனுக்கு என்ன செய்யும் தெரியுமா? உண்மை சம்பந்தமான செய்திகள் காதிலே விழுகின்ற பொழுது அந்த உள்ளம் இயங்கும்.
உண்மை செய்தி சம்பந்தமான செய்திகள் அவன் காதுல விழுற நேரத்தில் உள்ளம் என்ன செய்யும்? இயங்கும். அந்த உள்ளம் இயங்குகிற நேரத்தில் எதோடு தொடர்பாகிறது அவனோட சிந்தனை? இறைவனோடு தொடர்பா இருக்கிற சிந்தனை. கண்ணால கண்ணீர் என்ன செஞ்சிடும்? ஓடிடும். மற்றபடி உள்ள எல்லா அறிவுகளும் உயிரோட்டம் இல்லாத அறிவுகள். இந்த இது இல்லாட்டி, இந்த கனெக்ஷன் இல்லாது விட்டால், இந்த இணைப்பு இல்லாது விட்டால் உயிரோட்டம் இல்லாத அறிவுகள். எல்லாம் அழகான வீடு, கவர்ச்சியான வீடு இருந்து அந்த வீட்டுக்கு என்ன கரண்ட் இல்லாத மாதிரி, எலக்ட்ரிக் இல்லாத மாதிரி அந்த வீடு. இது மாதிரி தான் ஒருத்தனுக்கு எல்லா விதமான நாலேஜும் இருந்து எது அடிப்படையான தேவையோ இந்த டோட்டல் உருவாக்கத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய இறைவனது பற்றிய அறிவு இல்லைன்னு வைங்க, அது இருட்டடைஞ்ச மாதிரி தான் என்ன செய்யும், எப்பொழுதும் இருக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இதை நம்ம புரிந்து கொள்ளணும். இது நமக்கு வந்துட்டேன்னு வைங்க, இந்த மாதிரியான இல்ம் ஒன்று வந்து விட்டால் இதுல நம்ம எந்த அளவுக்கு அபிவிருத்தி ஆகிறோமோ அந்த அளவுக்கு நமது உள்ளம் இயங்க ஆரம்பிக்கும். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இல்மு வர வர மக்களை விட்டு, அறியாதவர்களை விட்டு நாங்கள் வித்தியாசப்பட்டு கொண்டே இருப்போம். ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாவார்களா? அறிவு வளர வளர நம்மளுக்கு தெரியாமலே நம்முடைய செயல்பாடு என்ன செய்யும், மாறிக்கொண்டு வரும். அது இறைவனோடு தொடர்போடு இருந்தால், திருப்பியும் திருப்பி அதை நான் சொல்லிக்கிறேன், எப்படி இறைவனுடைய தொடர்போடு, இறைவன் பற்றிய அறிவோடு இருக்கக்கூடிய எல்லா அறிவுகளும், அதோடு சம்பந்தப்பட்ட எல்லா அறிவுகளும் எங்களை என்ன செய்யும், அபிவிருத்தி அடைய செஞ்சுக்கிட்டே இருக்கும். நாங்கள் அறியாதவர்களை விட்டு எங்களுக்கு தெரியாமலே செயல்பாடுகள்ல வித்தியாசப்பட ஆரம்பித்துக் கொண்டே இருப்போம். அதுல ஒன்றுதான், இருவருக்கு Qur'an வசனம் ஓதப்படுகிறது, இருவருக்கு அல்லாஹ்வுடைய செய்திகள் சொல்லப்படுகின்றன. ஒருவருடைய உள்ள எந்த விதமான அசைவுக்கும் உட்படல, இன்னொருவருடைய என்ன செய்யுது, சுஜூதுல விழுந்து கண்ணீர் வடிக்கின்ற இடத்துக்கு என்ன செய்கிறது, கொண்டு வருகிறது. எதனால அது வந்தது? இந்த இறைவனோடு தொடர்புபட்டு அவருக்கு கிடைக்கக்கூடிய மற்ற எல்லா அறிவுகளும் அதோடு தொடர்புபட்டு இருப்பதனால். இது இல்லாத அறிவு எந்த பிரயோஜனமும் கிடையாது என்பதை புரிந்து கொள்ள.